Welcome to Lotus Real Estate. நம்ம இன்னைக்கு ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டை தான் பார்க்குறோம். இது வந்து இடம் வந்து NGO Colony. இது வந்து நாகர்கோயிலேருந்து வந்தாச்சுன்னா beach road, Irulappapuram, next NGO colony. நல்ல ஒரு பிளாட்டு. இது வந்து அப்ரூவ்டு பிளாட்டு. உங்களுக்கு வந்து வடக்க பார்த்து உங்களுக்கு பக்கத்தில் உள்ள நெக்ஸ்ட் பிளாட்டில் ஆல்ரெடி வீட்டு வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி வந்து நம்ம பிளாட்டுக்கு பின்ன 2 பிளாட்டு அதுலேயும் வந்து வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணி சன்சைடு வரைக்கும் போயாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நிறைய வீடுகள் இதில் வருது. நல்லா வந்து உங்களுக்கு நீங்கள் NGO Colony யில் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இது 4 சென்ட் தான் உங்களுக்கு. ஓனர் வந்து உங்களுக்கு வந்து 14.5 லட்சம் கேட்குறாங்க. நல்ல ஒரு ப்ரைஸு. ஸோ இந்த லேஅவுட்டில் வந்துட்டு மொத்தமே வந்து இதுவும் பின்னொரு பிளாட்டும் மட்டும் தான் உங்களுக்கு சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வந்து உடனே வந்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு டைரக்ட் ஓனர் தான். கொஞ்சம் வந்து டைரெக்டாக உங்களுக்கு பேசி நல்ல ரேட்டுக்கு நீங்கள் முடிக்கலாம். பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.